உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ mahanadhiயில் வந்துட்டு அடுத்ததாக காவேரிக்கு வந்து 5வது மாதம் அந்த ஸ்கேனும் எடுக்க போகிறாங்க. ஸோ அந்த ஸ்கேன் பார்க்க போன இடத்துல சாரதா வந்துட்டு குழந்தைய பார்த்துட்டு எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த ஆனந்த பூரிப்பு, தன்னோட பேர குழந்தைய முதல்ல பார்க்க போகிறாங்க ஸ்கேனில். ஸோ அதுக்கப்புறமா என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலி விஜய் வந்துட்டு ஒரு கால் பேசிகிட்டு இருக்காரு. ஐயப்பன் கால் பண்ணி ஆஃபீஸில் ஏதோ டவுட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டுட்ருக்காரு. என்ன பண்ணணும் சார், இப்படி சார், அப்படி சார்னு எல்லாமே கேட்டுட்ருக்காரு. ஸோ அவர் காலில் பேசிகிட்டு இருக்கும்போது செகண்ட் கால் ஒன்று வருது. ஒரு நிமிஷம் இருங்க ஐயப்பன், செகண்ட் கால் ஒன்று வருது, நான் பேசிட்டு திரும்ப உங்களுக்கு லைனில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் அட்டன் பண்ணால் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணுறாங்க. ஸோ அந்த டேட் வந்துருச்சு, அதனால் ஸ்கேனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சரி ஓகே நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. வந்துட்டு காவேரி அப்படின்னு கத்திகிட்டே வராரு. ஏதோ வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டே காவேரி வராங்க. என்ன காவேரி பண்ணிகிட்ருக்க அப்படின்னும் போது, ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் ஜூஸ் கொடுத்தாங்க அம்மா, குடிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீ ஜூஸ் குடிக்கிறதெல்லாம் சரி, இன்றைக்கி என்ன நாள் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இன்றைக்கி என்ன நாள்? இன்றைக்கி சாட்டர்டேவும் இல்லை சண்டேவும் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, லீவ் நாள். அப்புறம் என்னங்க உங்கள் பர்த்டேவும் இல்லை என் பர்த்டேவும் இல்லை, வேறு யாருக்காவது பர்த்டேவா, ஏதாவது முக்கியமான நாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி என்ன முக்கியமான விஷயத்தை நீ மறந்துடுறியா, என்னதான் ஆச்சு உனக்கு, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் ஓவராக யோசிப்ப, இது முக்கியமான விஷயம் அதுவே உனக்கு மறந்து போயிருச்சா அப்படிங்கும்போது, ஏங்க ஏங்க இருங்க இருங்க கூல், ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க, இன்னைக்கு பாப்பாவுக்கு ஸ்கேனுக்கு போகணும் அதானே அப்படிங்கிறாங்க. இப்போ தெரிஞ்சுக்கிட்டே தான் என்ன நீ டென்ஷன் ஆக்கி விட்டியா அப்படிங்கிறாரு. சும்மா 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 உங்ககிட்ட விளையாடி பார்த்தேன் என்ன பண்ணுறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சாரதா அதை பார்த்துட்டு, அப்படியா ஸ்கேனுக்கு போகணுமா அன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணி சொன்னாங்க, காவேரியும் நேற்று வரைக்கும் என்கிட்ட ஒன்றுமே சொல்ல, சரி மறந்துட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் டென்ஷனில் வந்தேன், கடைசியில் பார்த்தா அவள் எனக்கு வந்துட்டு அவள் இது பண்ணிட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இப்போ சாரதாக்கா ஆசையாக இருக்குது, நானும் வரலாமா தம்பி, நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வரேனே, ஸ்கேனை நானும் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா இப்படி கேட்குற, வாமா போகலாம் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, ஃபஸ்ட்டு ஸ்கேனுக்கு நான் போய் பார்த்தேன் அத்தை, ஆனால் குட்டியாக தெரிஞ்சிச்சு, அந்த முந்திரி பருப்பு மாதிரி இருந்துச்சு, கேஷ்யூ நட் சைஸில், எதுவுமே தெரியல. நான் அப்போ அவங்கக்கிட்ட கேட்டேன், தலை கை கால்லாம் எப்போ வரும்னு கேட்டேன், ஒரு அடுத்த ஸ்கேனில் உங்களுக்கு லைட்டாக தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. நானுமே ரொம்ப எக்ஸைட்டாக தான் இருக்கேன் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. சரி இப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது சாரதாக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ காவேரிக்கு பண்ணணும் அப்படின்னா கங்காக்கும் பண்ணணுமே, அவன் ஞாபகம் வச்சிருக்காளான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கங்கா கங்கா அப்படின்னு கூப்பிட்டே போகிறாங்க. என்னம்மா அப்படின்ட்டு உள்ளேருந்து வராங்க. கங்கா ஸ்கேனுக்கு போகணும்லடி, காவேரி ஸ்கேனுக்கு போகிறா, நீ ஸ்கேனுக்கு போவேணாமாடி, என்னைக்குடி உனக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு இன்னும் 2 வாரம் இருக்குது, இப்போ தான் ஸ்கேன் முடிச்சுட்டு வந்தாலே எனக்கு அவங்க டேட்டை போட்டு கொடுத்துட்டாங்க, 2 வாரம் கழிச்சு தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா சரி சரி, இன்றைக்கி காவேரி விஜய் தம்பி கூட ஸ்கேனுக்கு போகிறாளாம், அதனால் நானும் கூட அவங்க கூட போயிட்டு வந்துடுறேன், எனக்கும் ஆசையாக இருக்குடி போய் பார்க்கணுன்னு அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. போன வாட்டி நான் ஸ்கேனுக்கு போனப்போ என் கூட வரல, குமரன் மாமாவும் நானும் மட்டும் தானே போனோம், இப்போ மட்டும் என்ன சேர்ந்து கூட போகிறேன்னு சொல்கிற அப்படிங்கும்போது, ஏ அப்படி இல்லடி, அன்னைக்கு நான் எனக்கு வந்து நிறையா வேலை இருந்துச்சு, அப்போலோத்தை டெலிவரி கொடுக்குற வேலை இருந்துச்சு இல்லடி, அதுக்கு நீ தானடி சொன்ன, இருமா நாங்கள் பார்த்துக்குறோம், நான் மாமா கூட போயிட்டு வரேம்மா நீ தானடி சொல்லிட்டு போன, இப்போ என்னடி இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. நானும் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், போயிட்டு வா போயிட்டு வா அப்படிங்கிறாங்க.
இவளுக்கு வேறு வேலையே இல்லடி சாரதா, நீ கிளம்பு போய் பார்த்துட்டு வா, குழந்தைய நல்லா பார்த்துட்டு வாடி, எப்படி இருக்குன்னு வந்து எனக்கு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அங்கே போயிட்டு நார்மலாக பண்ணுற எல்லா செக்கப்பும் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஸ்கேன் ரூமுக்கு போகிறாங்க. ஸோ போகும்போதே சாரதா வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அண்ட் டாக்டரை கூப்பிட்டு விட்டு அப்புறம் இவங்களும் உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போகும்போதே அந்த ஸ்கேனில் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இப்படி இருக்குது குழந்தை, அப்படி இருக்குது, இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிலாம் காட்டும்போது சாரதாக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஆச்சரியமாகவும் அந்த ஒரு ஆனந்தம் தானாக வரும் இல்லையா, மொத மொத தன்னோட பேர குழந்தை தன்னோட குடும்ப வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படியே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ விஜயும் அப்படியே ஹாப்பியாக பார்த்துட்டு இருக்காரு. என்ன டாக்டர் இந்த வாட்டி தலை கை கால்லாம் தெரியுது போல இருக்குது அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் கேட்டிங்கல்ல, அங்கே பாருங்கள் உங்கள் குழந்தையோட தலை எப்படி சேட்டை பண்ணிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவங்க சிரிச்சிட்டே இருந்துட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளில வந்துட்டு அந்த டேப்லெட் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்த அப்புறமா இப்போ பாட்டி கேட்குறாங்க, என்னடி சாரதா பாத்தியா குழந்தைய அப்படிங்கும். அதை ஏன் அத்தை கேட்குறீங்க, ஒரு இடத்துல நிற்பேனாங்குது, இவளை மாதிரியே இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டே சேட்டை பிடிச்சதா இருக்குதே இவ புள்ள அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ என்னடி சாரதா பேசிகிட்டு இருக்க, உன் பேர குழந்தை இல்லையா, அவ புள்ளன்னு தனியாக சொல்கிறியேடி அப்படின்னு சொல்லும்போது, என்னத்த இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா, மொத மொத வரப்போகிற பேர குழந்தை பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அத்தை, சும்மா அவகிட்ட கிண்டல் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ கங்காக்கு ஏதாவது முதல் பேர குழந்தையா, முதல்ல நம்மளை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து காவேரிக்கு மாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் அந்த இடத்துல அவங்க முகம் சுளிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க, போய் அங்கே போய் அவங்க ஹஸ்பண்ட் ஃபோட்டோக்கு முன்னாடி, சந்தானம் ஃபோட்டோக்கு முன்னாடி நின்றுட்டு சாமி கும்பிட்றாங்க. ஏங்க நான் மொத மொத நம்ம பேர குழந்தைய பார்த்தேங்க ஸ்கேனில், ரொம்ப துரு துருன்னு இருக்குங்க குழந்தை, பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமி கும்பிட்டுட்டு வர்றாங்க. வந்துட்டு நல்லபடியாக நீ பெற்று எடுக்கணும் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜயும் அப்படியே ஒரு க்யூட்டாக ஒரு ஸ்மைலை கொடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே காவேரியை பார்க்குறாரு. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவே உன் வயிற்றுல வந்து பிறக்கணும்டி, அவர் தான் பிறப்பார் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. இப்போ இதை கேட்ட உடனே கங்காக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏற்கனவே வந்து அப்பா வந்து எனக்கு பிறந்தாருன்னா ரொம்ப சந்தோஷம்டி, அந்த சந்தானம்ங்கிற பேரை தான் குழந்தைக்கு வைக்கணும் அப்பா பேரை அப்படின்னு சொல்லி கங்கா கிட்ட கங்காவும் யமுனாவும் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறதுக்கு யமுனா உடனே சொல்லிடுவாங்க, அப்படியே வந்துட்டு பிறக்கணும் அப்படின்னாலும் அப்பா வந்து காவேரி வயிற்றுல தான்க்கா பிறப்பாரு, உன் வயிற்றுலலாம் பிறக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டே போயிட்டாங்க. ஸோ அதுவும் அவங்க மனசில் ஓடிட்டு இப்போ திரும்ப இவங்களும் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது இந்த இடத்துலையுமே. ஸோ இப்போ என்ன சொல்லிடுறாங்கன்னா, விஜய் பக்கத்தில் நிற்கிறாரு. விஜய்க்கு வந்துட்டு நம்ம பொண்ணு கேட்டோம் இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு மாதிரி பார்க்குறாரு. இதை பார்த்துட்டு காவேரி என்ன சொல்கிறாங்க, என்னங்க எங்கள் அப்பா வந்து பிறக்கணும்னு எங்கள் அம்மா ஆசைப்படுறாங்களே, தப்பு தப்பு தப்பு, உங்கள் அம்மா ஆசைப்படுறாங்க, நீங்கள் என்னமோ கேட்டிங்களே, என்ன பாஸ் என்னமோ கேட்டிங்களே சொல்லுங்கள் என்ன கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட போய் கிண்டலை கேட்குறாங்க. சரி சரி விடு காவேரி, என்னோட ஆசை எனக்கு வந்துட்டு என்ன மாதிரி ஒரு குட்டி காவேரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொலாபரேஷனில் இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். சரி அத்தை வந்துட்டு அவங்க அப்பா வந்து பிறக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, நோ இஷ்யூஸ், எனக்கு எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது, இதை நான் சொல்லியிருந்தேனே என்கிட்ட எப்படி வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு வருவீங்க, இப்போ உங்கள் அம்மா அதாவது அத்தை அவங்க சொன்னோன்னே மட்டும் இப்போ அவங்களுக்கு கூலாக போயிடுச்சோ அப்படிங்கும்போது இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக பெற்றெடுத்தா அது போதுண்டி, எதுவாக இருந்தாலும் நம்ம பேர குழந்தை தானே, உங்களோட உயிரடி அது அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்கிறாங்க. ஸோ குமரனும் இப்போ தான் கடையிலேருந்து கடையை மூடிட்டு வராரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோடனே இவங்கெல்லாம் சிரித்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன பிரதர் என்ன சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப ஜாலியாலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லை பிரதர், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், காவேரிக்கு ஸ்கேன் பண்ண போனோம், அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா காவேரி ஸ்கேன் முடிஞ்சிருச்சா, எங்கே காட்டு பார்க்கலாம் அப்படின்னோடனே, ஆ இந்தாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுக்குறாங்க. பார்க்கும்போது அவங்க விஜயும் குமரனும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. இங்கே பாருங்களேன் தலை தெரியுது, இங்கே பாருங்களேன் குட்டியுண்டு கால், இது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்த்து பார்த்து ரெண்டு பேரும் வந்து நாங்கள் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக ஒரு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து அங்கேருந்து கங்கா அப்படியே பொறுக்க முடியல அவங்களுக்கு. இவர் ஏன் இப்படி இருக்காரு, அந்த குழந்தைய தூக்கி வச்சுட்டு இப்படி அதெல்லாம் போய் பார்க்கணுன்னு என்ன அவசியம் இருக்குது இவருக்கு, நமக்கும் தானே அடுத்தது பண்ண போகிறோம், அதில் பார்த்துக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் பொங்கி எழுறாங்க. ஏன் தான் வர வர கங்காக்கு வந்து இந்த மாதிரி ஆகுதுன்னே தெரியல. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா இப்போ வளகாப்பு வந்து பண்ண போகிறாங்க. அந்த வளகாப்பு பண்ணுறதுக்குமே விஜய் வீட்டிலேருந்து வந்து நம்ம பண்ண வேண்டிய விஷயத்த பண்ணி தானே ஆகணும், என்ன தான் நீ எங்களை வேணான்னு சொல்லிட்டு வந்தாலும் செய்ய வேண்டியதை முறையாக செய்யணும்லப்பா அப்படின்னு அவங்க வந்து பேச போகிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக வளகாப்பு பண்ணும்போதுமே ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒன்றா பண்ணிடலாம் அப்படிங்கும்போதுமே கங்கா வந்து அந்த இடத்துல எனக்கு ஒரு பிரச்சனை பண்ணி, இல்லை எனக்கு தனியாக தான் பண்ணணும், காவேரி கூட சேர்ந்து பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வளகாப்பு பற்றின எபிசோட்ஸ் வந்து அடுத்தது நான் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி கதைக்களம் வந்தது அப்படின்னா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.